தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை புகழ்ந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரங்களை பதிவு செய்யலாம். செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்கிறார்?
நான் பார்த்து நெகிழ்ந்த ரசித்த இளம் தலைவர் என்ற ஒரு வாசகத்துடன் அந்த வீடியோவை தனது ட்விட்டர் ஹேண்டில், அதாவது எக்ஸ்தல பக்கத்துல அதை பதிவு செஞ்சிருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் அதிமுகவின் மூத்த தலைவர் செல்லூர் ராஜு. அந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு. அவர் ஒரு சாதாரண ஹோட்டல்ல அங்க இருக்கக்கூடிய உணவு உணவை சாப்பிட்டு கொண்டு அது அங்க இருக்கக்கூடிய மக்களோட பேசிட்டு இருக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய ஆஹ் பொதுமக்களோட பேசிட்டு இருக்காரு. அந்த வீடியோவை பதிவை பதிவிட்டு செல்லூர் ராஜு இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என்ற ஒரு விஷயத்தை அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். அதிமுகவுல ஒரு ஒரு தலைவரை, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை அவ்வளவு எளிதாக ஒரு மூத்த நிர்வாகியோ இல்ல மூத்த தலைவரோ பேசிக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் கட்சிக்கென்று ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கிறது. அவர்கள் தலைவர்களை தான் பெருமைப்படுத்தி பேசியதை கடந்த காலங்களில் பார்த்தோம். அது எம்ஜிஆர் ஆக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, அதற்கு அப்போது இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தியை புகழ்வதற்கான காரணம் என்ன என்ற ஒரு விஷயத்தையும் நாம பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா இந்த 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 வீடியோ பதிவுன்றது செல்லூர் ராஜு பதிவிட்டிருக்கிறது என்பது ஒரு அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெறுதா அப்படின்றதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இது தொடர்பா அவரிடமும் நம்ம கருத்து கேட்க வேண்டியது இருக்கிறது. அவர் என்ன சொல்ல போகிறார் என்பது பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தல் முடிவு வெகு விரைவில், அதாவது இன்னும் இரண்டு வார காலமே இருக்கிறது. இந்த தேர்தல் முழுவதாக நிறைவடைந்து இந்தியாவிற்கான அடுத்த பிரதமர் யார், இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி என்ன என்ன என்பதையெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் செல்லூர் ராஜுவின் இந்த பதிவானது அதிமுகவின் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம என்ன சொல்ல வருகிறார் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா பல கட்சிகள்ல பல இளம் தலைவர்கள் இருக்கிறார்கள். பாஜகவை எதிர்த்து அதிமுக அரசியலையும் செய்ய தொடங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸை ஆதரித்து, அதுவும் குறிப்பாக ராகுல் காந்தியை பார்த்து நான் பார்த்த நெகிழ்ந்த ரசித்த இளம் தலைவர் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்ற பல்வேறு கேள்விகளுக்கு செல்லூர் ராஜு பதிலளிக்க வேண்டியதும் முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. பாலா.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தனது ட்விட்டர் பக்கத்தில் ராகுல் காந்தி தொடர்பான வீடியோவை பதிவிட்டு நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என்று பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். அந்த குறிப்பிட்ட வீடியோ காட்சியையும் நாம் பார்க்கிறோம். ராகுல் காந்தி உணவகம் ஒன்றில் உணவருந்தக்கூடிய அந்த வீடியோ காட்சியை பதிவிட்டு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பதிவிட்டிருக்கிறார்.